இந்த லைவ் போடுறதுக்கு ஃபஸ்ட்டு ப்ளே ஸ்டோரில் போய் எக்ஸ்பிளேயர் அப்படிங்கிற ஒரு ஆப்பை டவுன்லோடு பண்ணி வச்சுக்கோங்க. லைவ் நம்ம ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம செய்ய வேண்டிய சில வேலைகளை நம்ம இப்போ பார்க்கலாம். எக்ஸ்பிளேயர் வந்து ஆன் பண்ணிக்கலாம். நீங்கள் ஏற்கனவே எந்த வீடியோ நீங்கள் எடுத்து வச்சுருக்கீங்களோ அதில் ஒரு வீடியோவை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கோங்க. பாருங்கள், லாக் மாதிரி வருது. இந்த பக்கம் இருக்க லாக் டச் பண்ணிட்டு ரெண்டாவது ஒரு லாக் இருக்குது பாருங்கள், அதை நீங்கள் டச் பண்ணிட்டீங்கன்னா அந்த வீடியோ லாக் ஆகிடும். ஓகேவா? அந்த லாக் பண்ணிவிட்டு அந்த மூணு டாட்டு டச் பண்ணிவிட்டு நல்லா அழுத்தி டச் பண்ணுங்கள். கீழே வந்து லூப் லைவ் ரிப்பீட்டட் லைவ்னு வரும் பாருங்கள், ஏபி ரிப்பீட்டட், அதை வந்து டச் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான். நீங்கள் ஏற்கனவே எடுத்து வச்சுருக்க வீடியோவை லாக் பண்ணிவிட்டு ஏபி ரிப்பீட்டட் அதை ஆன் பண்ணிவிட்டு நீங்கள் வெளியில் வந்துடுங்க. நம்ம லைவ் போடுறதுக்கு முன்னாடி நமக்கு எந்த வீடியோவை நம்ம லைவில் போடணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அதை நம்ம தேர்ந்தெடுத்துட்டு லாக் பண்ணிவிட்டு நம்ம வெளியில் வந்துடணும். வந்த பிறகு நம்ம எப்பவும் போல் லைவ் செட்டிங்ஸ் வந்து ஆன் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் சிம்பிள் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பென்சில் மார்க் இருக்கும், அதை டச் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன் காஸ்ட் அப்படின்னு இருக்கும், அதை ஆன் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கொடுங்க. நெக்ஸ்ட்டு கொடுத்த பின்னாடி not for கிட்ஸா இல்லையான்னு கேட்கும், அதை ஓகே கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கொடுங்க. இப்போ வந்து கோ இட் கேட்கும், கோ இட் கொடுத்துக்கோங்க. அடுத்து ஸ்டார்ட் it கேட்கும், ஸ்டார்ட் it கொடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த ரவுண்டாக ஒரு டிபி இருக்குது பாருங்கள். இதில் வந்து உங்கள் பேஸ் தெரியும். அப்படி அந்த பேஸ் தெரிய வேண்டாம் அப்படின்னா நீங்கள் அந்த ரவுண்டை டச் பண்ணிங்கன்னா மேலே செட்டிங்ஸ் இருக்குது பாருங்கள், அந்த செட்டிங்ஸை வந்து நீங்கள் டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணிவிட்டு அந்த ரவுண்டை வந்து நீங்கள் சின்னதாக்கிக்கலாம், பெருசும் ஆக்கிக்கலாம். பாருங்கள், அந்த கோடை நீங்கள் டச் பண்ணி இழுத்து விட்டிங்கன்னா அந்த ரவுண்டு வந்து சின்னதாகிடும். நீங்கள் அதே ரவுண்டை தொட்டு நீங்கள் மைக்கு வேண்டாம் அப்படின்னா மைக்கை ஆஃப் பண்ணிக்கலாம், மைக்கு வேணும் அப்படின்னாலும் ஆன் பண்ணிக்கலாம். அந்த ரவுண்டை வந்து நீங்கள் உங்களுக்கு எந்த இடத்துல தேவையோ அந்த இடத்துல நீங்கள் நகர்த்தி கொண்டு போய் கூட நீங்கள் வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம இன்னும் லைவ் கோ லைவ் கொடுக்கல, நம்ம எல்லா செட்டிங்ஸும் ஆன் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து அந்த எக்ஸ்பிளேயருக்குள்ளே போக போகிறோம். நம்ம ஆல்ரெடி நம்ம வந்து செட்டிங்ஸ் பண்ணி வச்ச அந்த லைவுக்குள்ளே இப்போ போக போகிறோம். அந்த இடத்துல உங்களுக்கு பேஸ் தெரிய வேண்டாம் அப்படின்னா அந்த டிபி தொட்டு மேலே ஒரு சின்ன பாக்ஸ் இருக்குது பாருங்கள், அதை டச் பண்ணிங்கன்னா அந்த இடத்துல நீங்கள் யூடியூப்பில் என்ன லோ லோகோ வச்சுருக்கீங்களோ அது வந்துடும். இந்த எக்ஸ்பிளேயருக்குள்ளே நீங்கள் கேலரியில் என்னென்ன ஃபோட்டோ வச்சுருக்கீங்களோ அது எல்லாமே அங்கே இருக்கும். என்னென்ன வீடியோ வச்சுருக்கீங்களோ அது எல்லாமே அங்கே இருக்கும். உங்களுக்கு எது தேவையோ அதை நீங்கள் வந்து செட் பண்ணிக்கிட்டு லைவில் வந்து நீங்கள் ஓட விடலாம். இப்போ வந்து நீங்கள் ரெடி, நான் ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கிற ஒரு வீடியோவை இப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறேன்.
அது ஏற்கனவே நம்ம லாக் பண்ணி வச்சிட்டோம். இப்போ அதை தொட்டோன்னா ஸ்டார்ட் it கேட்கும். ஸ்டார்ட் it கொடுத்துக்குவோம் நம்ம. கீழே ஸ்டார்ட் it வரும் பாருங்கள். அதுக்கப்புறம் கோ லைவ் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அது பாட்டுக்கும் ஓடிக்கிட்டே இருக்குங்க. நீங்கள் எந்த வேலையுமே செய்ய வேண்டாம். இதை மட்டும் நீங்கள் ஆன் பண்ணி வச்சுட்டு நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை பா பார்த்துக்கிட்டே இருக்கலாம். லைவ் அது பாட்டுக்கும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஓடிக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு வாட்ச் அவர் இன்க்ரீஸ் ஆகும், சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் ஆகும். நீங்கள் இந்த இந்த டிபி இந்த ஃபோட்டோ ஓடிக்கிட்டு இருக்குது, எனக்கு இது வேண்டாம் வேறு மாற்றணும் அப்படின்னா நீங்கள் அந்த ரவுண்டு இருக்குது பாருங்கள், அந்த ரவுண்ட் ஷேப் டச் பண்ணிட்டு மேலே ரெண்டு கோடு மாதிரி உங்களுக்கு காட்டும் பாருங்கள், அதை நீங்கள் ஆஃப் பண்ணிக்கலாம். இதில் நிறைய விஷயங்கள் நீங்கள் ஒவ்வொரு தடவையும் கற்றுக்கலாம். ரொம்ப ஈஸி தான், ரொம்ப சிம்பிளான விஷயந்தான். லைவ் ஓடுற இந்த ஃபோனில் உங்களுக்கு மெசேஜ் காட்டலை அப்படின்னா நீங்கள் ஒன்று இன்னொரு ஃபோன்லேருந்து நீங்கள் ஆக்சஸ் பண்ணணும். அப்படி இல்லைன்னா இதில் வந்து நீங்கள் மெசேஜ் பார்க்கலாம். மேலே பாருங்கள், ஒரு சின்ன பாக்ஸ் மாதிரி இருக்குது. அதை ஆன் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இதிலே மெசேஜ் காட்டும். அந்த ரெண்டு கோடு இருக்குது பாருங்கள், அதை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா லைவ் ஆஃப் ஆகிடும். அது மேலே ஒரு பெருக்கல் குறி இருக்குது பாருங்கள், அதை தொட்டு தான் நீங்கள் லைவ் கட் பண்ணணும். சில சில விஷயங்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி லைவ் போட்டு உங்கள் சேனலை க்ரோத் பண்ணிக்கோங்க.